அத்தியாயத்துல இந்த சூத புராணிக ரிஷி மூலியமா இந்த சத்யநாராயண சுவாமி பூஜைக்கும் முடியுது. இந்த விரதத்துல கேட்டீங்கன்னா இப்போ ஒவ்வொரு விரதமும் நம்ம பண்றோம், மகாலட்சுமி விரதம், தாரடியானம் பண்றோம். அந்த விரதத்தெல்லாம் வந்து ரிஷிகள் எழுதி நிர்வாகம் பண்றது. ஆனா இந்த சத்யநாராயண சுவாமி விரதத்தை பகவானே தன் வாக்கான்னு சொன்னனால இந்த விரதத்துக்கு இந்த பூஜைக்கு அவ்வளவு விசேஷம் உண்டு. அதனால இந்த சத்யநாராயண சுவாமி பூஜை விரதத்தை யார் யார் தொடங்கினாலும் அவருக்கு மோட்சம் கிடைக்கிறது முதலாவது அத்தியாயம். இரண்டாவது அத்தியாயம் என்னன்னு கேட்டீங்கன்னா விப்ரக்ஷன் சொல்லிட்டு அந்த அவன் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போய் பிக்ஷை எடுத்து சாப்பிட்டு இருக்கான். அவன் வந்து பிக்ஷாந்தேகி பிக்ஷாந்தேகின்னு சொல்லிட்டு பிக்ஷை எடுத்து சாப்பிட்டு இருக்கான். அது பிக்ஷை எடுத்து சாப்பிட்டு இருக்கும்போது பிக்ஷை செல்வம்னு சொல்லிட்டு ஒரு வயசான தாத்தா அவங்க வந்து ஒரு கிரகத்துல வெளியில உட்காந்துருந்தாங்க. உட்காந்துருக்கும் போது அவங்க கிட்ட போய் பகவதி பிக்ஷாந்தேகி கேட்கறது கேட்கும் போது எனக்கு வந்து அந்த பிக்ஷை கொடுக்கறதுக்குலாம் ஒன்றும் இல்லை, நான் ஒரு விரதத்தை உபதேசம் பண்றேன், அந்த விரதத்தை நீ பக்தி ஸ்ரத்தையா பண்ண, உனக்கு வந்து காரிய சித்தியாகி நீ ஆஹ் பெரிய மில்லியனர் ஆகுவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றேன். உடனே அவன் சொல்றான், எனக்கு அதுக்கு வேலை பிக்ஷைக்கு இது இல்லை, நான் எப்படி இந்த விரதங்கள்லாம் பண்றது, எனக்கு அதுக்கெல்லாம் சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லும் போது, இல்லை இன்னைக்கு பகவான் கிட்ட அவன் சங்கல்பத்தை பிரார்த்தனை பண்ணிக்கோ, உண்டான காரிய சித்தியும் ஜெயத்தையும் எனக்கு கொடுக்கணும், கொடுத்து உனக்கு உண்டான கைங்கரியத்தை நான் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பிரார்த்தனை உனக்கு உண்டான காரிய சித்தி ஆகும்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். இந்த பெரியவர் சொன்னார். உடனே இவன் சரின்னு சொல்லிட்டு ஒரு சங்கல்பத்தை பண்ணான். தொடர்ந்து ஒவ்வொரு பௌர்ணமியும் வந்து விரதம் இருந்து இந்த சத்யநாராயண சுவாமி பூஜை விரதத்தை அனுஷ்டிச்சுட்டு வர ஆறு விரதங்கள் பண்ணான். கிரீஷ்ம ரிதோ, வசந்த ரிதோ, சரத் ரிதோ, ஹேமந்த ரிதோ. ஒரு ரிதுங்கிறது இரண்டரை வருஷம் சேர்ந்தது ஒரு ரிது. அப்ப ஆறு விரதங்கள் வந்து அவன் தொடர்ந்து சத்யநாராயண சுவாமி பூஜை விரதம் பண்ணதுக்கு அப்புறம் அவனுக்கு உண்டான காரிய சித்தி செய்தம் ஆகிறது. இந்த ஆறு வருஷம் முடியும் அவன் பெரிய செல்வங்கள் ஆயிடான். செல்வங்களாகி நிறைய பேரை கூப்பிட்டு அன்னதானம் பண்ணி பக்ஷணங்கள், போதனங்கள், வஸ்திரங்கள், தானங்கள்லாம் பண்ணி சத்யநாராயண சுவாமி பூஜை விரதம் பண்றான். அவன் யாருக்காவது கூட அவனுக்கு ஒன்னும் அபிவிருத்தி ஆகிட்டே போகுது. அப்பதான் தெரிஞ்சுக்கிறான். அப்ப வந்து ஒரு அந்த சைடுல ஒரு கிரகத்தை வந்து கேட்கிறான், இந்த மாதிரி எப்படி இவ்வளவு வீட்டுல இருந்து இவ்வளவு பேர்த்த கூப்பிட்டு இவ்வளவு தானங்கள்லாம் பண்ணி பண்றியே, இதனால உனக்கு என்ன பலன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் கேட்கும் போது அவன் சொல்றான், அதாவது உலகத்துல வந்து நம்ம கிரகத்திலேயே ஆகட்டும், ஏதோ ஒரு கோவிலே ஆகட்டும், நம்ம மட்டும் அதை கலந்துக்கிட்டு நம்ம மட்டும் அந்த பலனை அடைஞ்சதோட நம்மளால நாலு பேர் வந்து அந்த பலனை அடைக்கும் போது நம்மளுக்கு உண்டான கிடைக்கிற பலன் இன்னும் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விதத்துல சொல்லணும். அதனாலதான் கிரகத்திலேயே ஆலயத்திலேயே ஏதோ பூஜை விரதங்கள் ஆகட்டும் ஏதோ பண்ணும்போது நம்மளால குடிச்ச ஒரு பிரசாதத்தாகட்டும் நம்மளால அந்த விரதத்தினால் வாழ்க்கை பயனடைகிற மாதிரி எந்த விஷயமும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அந்த பலன், அந்த விரதத்தோட பலனும் நம்ம பண்ணக்கூடிய தர்மமும் ஒன்றும் அபிவிருத்தியாகும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டாவது அத்தியாயத்துல சொல்லுவாரு. அவங்க தொடர்ந்து அவரும் தான தர்மங்கள்லாம் பண்ணி சத்யநாராயண சுவாமி ஊர் வந்து பண்ணதான் இந்த ரெண்டாவது அத்தியாயம் சொல்றாங்க. மூணாவது அத்தியாயம் கேட்டீங்கன்னா, அந்த காலத்துல வந்து ஒரு பெரிய ராஜ்யத்துல எல்லாம் வந்து வணிகம்னு சொல்லுவாங்க. வணிகம்னா ஒரு தேசத்துல இருந்து பொருட்கள்லாம் ஏற்றுமதி வேற தேசத்துக்கு கொண்டு போய் இறக்கி வியாபாரம் பண்ணக்கூடிய வணிகம்னு பேரு. அவங்க வந்து ஒவ்வொரு தேசத்துக்கும் பிரயாணம் பண்ணிட்டே இருப்பான். அப்படி வந்து பிரயாணம் பண்ணிட்டு இருக்கும்போது ஆஹ் தபோவனம்னு சொல்லிட்டு ஒரு திக்பந்தன தேசத்துக்கு போய் இந்த வணிகன் போய் இறங்குறான். இறங்குறவே அந்த ராஜா சத்யதர்ம மகாராஜா, அந்த ராஜா வந்து ரொம்ப கடைசி ரொம்ப சத்தியமே சத்தியம் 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 சொல்ற மாதிரி ரொம்ப சத்தியமா பேசுவான் அவர். அவர் வந்து சத்யநாராயண சுவாமி பூஜை விரதம் அந்த அரண்மனையில பண்ணியிருக்கார். அப்ப எல்லாத்துக்கும் அழைப்பு வச்சிருந்தாலும் இந்த வணிகனும் போய் அந்த இடத்துல நிற்கலாம். நீங்க போய் அந்த சத்யநாராயண சுவாமி பூஜை விரதங்கள்லாம் நடந்தது. நடந்து முடிஞ்சிருக்கும் போது எல்லாத்துக்கும் தான வஸ்துக்கள்லாம் கொடுத்துட்டு வராங்க. கொடுத்து வரும்போது இந்த வணிகன் வந்து இப்படி பார்த்துட்டே இருக்கான். ராஜா கேட்கிறான், உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்ன இது இந்த மாதிரி நாங்க வணிகன் இந்த மாதிரி எங்க தேசத்துல வந்து வியாபாரம் பண்றதுக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ அப்படி சரி பண்ணுவாங்க பண்ணிட்டு வணிகங்கள செலுத்திட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜா சொல்றாரு. உடனே சரின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் உங்களோட விண்ணப்பம் கேட்கலாமா இல்லைங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப சொல்றாரு, இந்த மாதிரி நல்லா சொல்லிடுவாங்க, இல்ல நாங்க வந்து இந்த விதத்துல வந்து கலந்துக்கலாமா, ஓ நல்லா கலந்துக்கலாம்னு சொல்லிட்டு அந்த ராஜா உட்கார வச்சு சங்கல்பம் பண்ணி ஒரு சத்யநாராயண சுவாமி விரதத்தை அனுஷ்டிச்சு அவளுக்கு பிரசாதத்தை கொடுக்குறான். தொடர்ந்து இதை பண்ணிட்டு வாங்க, உங்களுக்கான காரியங்கள்லாம் சரியாகும்னு சொல்லிட்டு அந்த ராஜா சொல்ல ஆறு இன்னும் ஆறு ருதுக்கள் வந்து தொடர்ந்து சத்யநாராயண சுவாமி பூஜை விரதத்தை பண்ணிட்டு வராங்க. பண்ணிட்டு போகும்போது அப்ப வந்து அவனுக்கு ஒரு வாழ்க்கை கிடைச்சது. அவன் வந்து சத்யநாராயண சுவாமி பூஜை பண்ணும்போது ஒரு சங்கல்பத்தை பண்றான். எங்களுக்கு உத்தரவாதம் கிடைச்சா நாங்க தொடர்ந்து சத்யநாராயண சுவாமி பூஜை பண்ணி எல்லாருக்கும் பட்சண போஜனம் எல்லாம் பண்ணி திருமணம் பண்ணி எல்லாத்துக்கும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு சங்கல்பத்தை பண்ணான். அவனுக்கு புத்திர வாழ்க்கை கிடைச்சது. ஆறு மாதங்கள் கழிச்சு அவனுக்கு புத்திர வாழ்க்கை கிடைச்சது. வந்து அவன் மனைவி சொல்றா, நம்மளுக்கு புத்திர வாழ்க்கை கிடைச்சிச்சு, நம்ம வந்து பெருமானோட பிரசாதத்தை நைவேத்தியம் பண்ணி எல்லாத்துக்கும் அவன் பிரசாதம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். உடனே அந்த மனைவி சொல்றான், நம்மளுக்கு இப்பதானே கிடைச்சிருக்கு, உடனே என்ன அவசரம். உடனே அந்த பிறந்து பண்ணணும்னு அவசியம் நிதானமா பண்ணிக்கலாம், ஃபர்ஸ்ட் குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு குழந்தையும் பிறந்தது, குழந்தை பெரியவராக பண்ணிக்கலாம், குழந்தை பெரியவராக குழந்தைக்கு கல்யாணம் கடைசி முடிய அந்த விரதத்தை பண்ணவே இல்லை. அவனு குழந்தை பிரயாணம் பண்ணிட்டே இருந்தான். பிரயாணம் பண்ணிட்டு போகும்போது குடும்ப சமேதரா வந்தான். அவன் அவனோட மனைவி ஜாமாதா ஜாமாதானா மாப்பிள்ள எல்லாரும் குடும்ப சமேதரா அவன் தேசத்துக்கு போய் இறங்கினாங்க. இறங்கினாங்க. இந்த தேசத்துக்கு போய் சேர்றதுக்கு இரவாகிறது. இரவானது சபைக்கு போகும்போது சிப்பாய் சொல்றா, நீங்க இன்னைக்கு காத்தால ஒரு இடத்துல தங்கிக்கோங்க, நீங்க அரண்மனையில ஒரு இடம் வரும் தங்கிக்கோங்க. பார்த்தால வெளியே காத்தால வந்து உபயோகமானதுக்கு அப்புறம் ராஜா கிட்ட உத்தரவு கேட்டு இந்த தேசத்துல வியாபாரம் பண்ணணும்னு சொல்ல அதே மாதிரி அந்த அரண்மனையில தங்கலாம். இந்த ராஜாவோட அரண்மனையில இருந்து தங்க புகழை காணாம போய் யாரோ இந்த வணிகனோட அறையில வச்சுட்டு மறந்துடுறாங்க. மறந்துடனே சிப்பாய் வந்து பார்த்தா, ஓ இவன் திருடனும் வந்திருக்கா போல, வியாபாரம் பண்ண வரலன்னு சொல்லிட்டு அந்த வணிகனையும் அவனோட மாப்பிள்ளையும் தூக்கி சிறையில் அடைச்சாங்க. சிறையில் அடைச்சோடனே இந்த வணிகன் வந்து அந்த மாப்பிள்ளை என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ நம்ம வந்து ஒரு தடவையே பண்ணலையே, நம்ம இந்த தேசத்துக்கு வியாபாரம் தான் ஏன் அப்படி சொல்ல முடியாது, அப்புறம் அநியாயம்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்ப அந்த வணிகனோட மனைவியும் ஒன்னும் அதே தேசத்திலேயே பிச்சை எடுத்து சாப்பிட்டு இருக்கான். சாப்பிட்டு இருக்கும்போது அவன் பொண்ணு வந்து டெய்லியும் அவன் அப்பாங்கிற எங்கேயும் பிச்சை எடுத்து கொண்டு வந்து அவன் அம்மா எடுத்து கொடுப்பா. சாப்பிட்டுட்டு பேசுறது காலம் போகுது. போனது வந்து அவன் பொண்ணு வந்து ஒரு பிரசாதம் தட்டை எடுத்துட்டு வரா, அம்மா அப்பாவோட போகும்போது நிறைய பரவாயில்ல பக்ஷணங்கள் பிரசாதங்கள்லாம் இருக்கும். உடனே அவன் அம்மா கேட்கிறா, என்ன நீங்க இவ்வளவு பிரசாதங்கள் பக்ஷணங்கள் என்ன விசேஷம் அப்படின்னு கேட்கும்போது அவ பொண்ணு சொல்றா, இப்போ கிரகத்துல வந்து சத்யநாராயண சுவாமி விரதம் பண்ணிட்டு இருந்தா, பண்ணி பிரசாதங்கள்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டு அதை எனக்கு கொடுத்தானா அப்படின்னு சொல்லிட்டு அவன் பொண்ணு சொல்லி அவன் அம்மா கொடுத்து அப்பதான் நம்ம சொல்லுவோம், அன்னைக்கு நம்ம பகவான் கிட்ட ஒரு சங்கல்பத்தை மேற்கொண்டவனே அதை மறந்துட்டவன், அதோட பிரதிநிதிதான் நம்மளுக்கு இப்படி நம்ம போல அப்படின்னு சொல்லிட்டு அப்ப வந்து அவன் அம்மா கிட்ட அந்த க்ஷணத்துல அந்த பிரசாதத்தை வச்சுட்டு பக்கத்துல இருக்கிற ஒரு சன்னதியில போய் அவன் அம்மா என்ன பண்றா, ஒரு திருத்துழாயை வாங்கி மனசுல பிரார்த்தனை பண்ணிக்கிறான். பெருமாளே, இந்த திருத்துழாயே நீ வந்து பக்ஷண பிரசாதங்கள் நைவேத்தியமா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த அர்ச்சகர்கிட்ட கொடுத்து பெருமாள்கிட்ட சேர்த்த க்ஷணத்திலே பெருமாள் போயிட்டார். அப்ப அந்த ராஜாவோட கணவனை போய் சொல்லி அவன் அவனோட அந்த வணிகனையும் அவனோட மாப்பிள்ளையும் விடுதலை பண்ணிட்டார். இது வந்து என்ன தெரிஞ்சுன்னா, நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணோம், அந்த பிரார்த்தனை பண்ணாதான் உனக்கு இது பிரதிநிதின்னு பெருமாள் சொல்லலை. எந்த விஷயத்தை நம்ம பெருமாளுக்கு கொடுத்தாலுமே ரொம்ப ஆத்மார்த்தமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதாவது ஏதோ ஒரு வஸ்துவை வந்து நம்ம தானம் கொடுத்தோம்னா தானத்துக்கும் தர்மத்துக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. தானங்கிறது வந்து ஏதோ ஒரு நிலையை நம்ம எதிர்பார்த்தது அவனுக்கு இந்த காரியம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சங்கல்பத்தை பண்ணி கொடுக்கிற வஸ்துவே தானங்க பேர்.
தர்மம் சொல்றதுன்னா எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை, அவனை கிடைக்கணும்னு சொல்லி எதையுமே எதிர்பார்க்காம எதிர்பார்த்து தர்மம் பேர். அப்ப இந்த நம்ம பெருமாள்கிட்ட கொடுக்கும் போது எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம கொடுக்கணும், ஆத்மார்த்தமா கொடுக்கறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல சொல்லி வந்தாங்க. அப்ப நீ எதை நினைச்சிட்டு கொடுக்குறாய், நீ என்ன வஸ்து கொடுக்கணும்னு எனக்கு முக்கியம் இல்லை, நீ எதை நினைச்சிட்டு கொடுக்கறதுதான் முக்கியம்னு சொல்லிட்டு இந்த வந்து சொல்றாங்க. அப்ப எதை நம்ம பெருமாளுக்கு கொடுக்கும் போது என்ன நினைச்சிட்டு கொடுக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு இந்த விதத்துல சொல்ல வேண்டும். அடுத்தது நாலாவது அத்தியாயம் வந்து.